ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம டூ பிஹெச்கே புதிய வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சத்தி ரோடு எல்லப்பாளையத்தில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க. இருபத்தி எட்டுக்கு முப்பத்தி ஏழுங்கிற டைமென்ஷனில் ரெண்டு புள்ளி முப்பத்தெட்டு சென்ட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பதினாலுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குங்க. D T C P approved, plan approved, E B, borewell அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பார்த்து நமக்கு நல்ல ஒரு மெயின் டோர், பெரிய ஒரு மெயின் டோர் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கிழக்கு பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்து மெயின் டோர் வச்சு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா பதினேழுக்கு பத்துங்கிற சைஸில் நல்லா விண்டோஸு, வாஷிங் ஏரியாலாம் வச்சு சும்மா சூப்பராக அவங்க பிளான் பண்ணி கட்டி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் கிச்சன் வால் டைல்ஸு அப்புறம் ரேக்ஸில் வச்சு கட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷன் விண்டோஸ் ரெண்டு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அட்டாச் பாத்ரூம் தாங்க. ஆறுக்கு ஏழுங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது பெட்ரூம் பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரேக்ஸில் வச்சுருக்காங்க. ரெண்டு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த அழகிய டூ பிஹெச்கே வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒம்பது லட்சங்க. இந்த வீடு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்தியன் டாய்லெட் பிளான் பண்ணியிருக்காங்க. டேப்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க வாஷிங் இதுக்கு வாஷிங் ஏரியா. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை அவங்களுக்கு இந்த வீடு தேவைப்படலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேருங்க. ஓப்பன் டெரஸில் வாஷிங் ஏரியாவும் ஓவர் டேங்க்கும் வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.